ஹாய், வணக்கம். Welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் என்ன ஷேர் பண்ணிக்க போறேன்னா, வரப்போற தைப்பூசம் திருநாளுக்கு இருபத்தொரு நாள் வந்து நம்ம கணக்கு வச்சு விரதம் எப்ப இருந்து ஆரம்பிக்கணும், எப்படி விரதம் இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலா உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். கூடயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நான் எப்ப எடுத்ததுன்னா, மார்கழி மாதம் ரெண்டாவது வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டுல பூஜைகள் செய்ததுதான் வீடியோவை நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம முருகருக்கு எப்படி நம்ம இந்த இருபத்தொரு நாளும் வந்து விரதம் கடைப்பிடிக்கிறது ஃபுல் டீட்டெயிலா உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அப்புறம் வீடியோ பார்த்து மறக்காம வந்து ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட் மட்டும் தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் தைப்பூசம் திருநாள் எந்த நாளைக்கு வருது, என்ன டேட்டு, இது எல்லாமே டீட்டெயிலா சொல்றேன். வர வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஒன்னாம் தேதி தைப்பூசம் திருநாள். இப்போ வந்து நம்ம இருபத்தோரு நாள் கணக்கு வச்சு எப்ப இருந்து நம்ம விரதம் ஆரம்பிக்கணுமோ அது நான் சொல்றேன். ஜனவரி பதினொன்னாம் தேதியில இருந்து நம்ம விரதம் ஆரம்பிக்கணும். ஜனவரி பதினொன்னாம் தேதியில இருந்து நம்ம விரதம் ஆரம்பிச்சோம்னா கரெக்டா ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு வந்து இருபத்தோரு நாள் கணக்கு வருது. பிப்ரவரி ஒன்னாம் தேதி தைப்பூசம் திருநாள். விரதம் ஆரம்பிக்கிற முதல் நாள்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் நம்ம விரதம் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி கடைசி அந்த இருபத்தோரு நாளும் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜைகள்லாம் நம்ம செய்யணும். இப்ப நீங்க ஹெல்த்தியா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சோம்னா ரொம்பவே நல்லது. அப்படி டேப்லெட்லாம் ஏதாவது சாப்பிடுறீங்க, உடம்புலாம் முடியலாம இருக்கு, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க முடியாததுன்னா நீங்க ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு கூட எந்திரிச்சு நீங்க குளிச்சுட்டு பூஜைகள் செய்யலாம். ஆனா நம்ம நல்லா இருக்கோம்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜைகள் செய்யறது ரொம்பவே நல்லது. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நிலவாசப்படி எல்லாம் கிளீனிங் பண்ணி ஒரு கோலம் எல்லாம் போட்டுட்டு நிலவாசப்படிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல ரெண்டு விளக்கையை ஏத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையில வந்து நம்ம முருகருக்காக வந்து ஒரு தனியா ஒரு விளக்கு ஏத்தணும். அது நெய் விளக்கா இருந்தா ரொம்பவே நல்லது இந்த இருபத்தோரு நாளும். அப்படி நெய் விளக்குலாம் ஏத்த முடியாதுன்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏத்தலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தோரு நாளும் நீங்க வெற்றில தீபம் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களோட விருப்பம், உங்களோட வசதிக்கு தகுந்தமா நீங்க பூஜைகள் நீங்க செஞ்சுக்கலாம். வீட்டுல முருகரோட படம் மட்டும் இருக்குன்னா வாசனையான பூ டெய்லியுமே பூவை மாத்தி, டெய்லியும்னா நிறைய பூ கூட தேவையில்ல, ஒரு பூ வச்சு கூட நீங்க பூஜைகள் பண்ணா முருகர் உங்களோட வேண்டுதலை கேட்பாரு. அதே மாதிரி நீங்க நிறைய பூலாம் சாத்தி நீங்க நல்லா அலங்காரம் பண்ணி பூஜைகள் பண்ணோம்னா அது உங்களோட வசதிக்கு தகுந்ததுதான். அப்புறம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விகரல் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து வேல் இருக்குன்னா இந்த இருபத்தோரு நாளும் அபிஷேகம் பண்ணி பூஜைகள் பண்ணானா ரொம்பவே நல்லது. அப்படி அவ்வளோலாம் வந்து டைம் இல்ல, டெய்லியுமே அபிஷேகம்லாம் பண்ண முடியாதுன்னா நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் உங்களுக்கு எந்த நாள் பிடிக்குமோ அந்த நாட்கள்ல எல்லாம் நீங்க அபிஷேகம் பண்ணி பூஜைகள் செய்யலாம். விளக்கேத்துறது காலையும் மாலையும் ரெண்டு வேளையும் நம்ம விளக்கேத்தணும். அதே மாதிரி வெற்றியில தீபம் போடணும் டெய்லியும் நினைக்கிறீங்கன்னா ஒரு வேளை மட்டும் வெற்றியில தீபம் போட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேளை படிக்கிறதுனா நீங்க படிக்கலாம், உங்களோட இஷ்டம். ஆனா ஒரு வேளையாவது நெய்வேத்தியம் நம்ம படைக்கணும். நெய்வேத்தியம் உங்களால படிக்க முடியலன்னா நீங்க வந்து கடவுளுக்குன்னு சொல்லி தனியா வந்து அவங்களுக்கு தீர்த்தம் நம்ம வைப்போம், சொம்புல தண்ணிலாம். அந்த சொம்புல வந்து கல்கண்டு கொஞ்சமா ஆஹ் பச்சரிசி இல்லைன்னா ரெண்டு பூ போட்டு நம்ம வச்சு விட்டுட்டோம்னா அவங்களுக்கு நெய்வேத்தியம் அந்த தண்ணியும் நம்ம அவங்களுக்கு கொடுத்ததுக்கு ஒரு சமமா ஆயிரும். அப்படி டெய்லியுமே நெய்வேத்தியம்லாம் வைக்க முடியும்னா ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், நட்ஸ் வைக்கலாம். இல்ல டெய்லியுமே நம்ம ஒயிட் ரைஸ் வடிக்கிறோம்ல, அந்த ஒயிட் ரைஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா நெய் இல்லைன்னா வெல்லம்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கலாம். எது உங்களால முடியுமோ அந்த நெய்வேத்தியம் ஒரு வேளையாவது நம்ம படிக்கணும். அப்படி ரெண்டு வேளை உங்களால நெய்வேத்தியம் படிக்க முடியலன்னா அப்புறம் வீட்டுல பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வீட்டு பக்கத்திலேயே வந்து கோயில் இருக்கு, அந்த கோயில்ல முருகர் இருக்காருன்னா கண்டிப்பா போய் பாருங்க. டெய்லியுமே ஒரு வேளையாவது முருகரை போய் கோயில்ல பாக்குறது ரொம்பவே நல்லது. உங்களால முடிஞ்சா பூ ஏதாவது இல்லைன்னா முருகருக்கு நெய்வேத்தியம் ஏதாவது எடுத்துட்டு போக முடிஞ்சா எடுத்துட்டு போங்க. எதுவுமே முடியலையா, முருகா என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, உன்னை பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி முருகரை போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இப்ப இந்த விரதத்துல நம்ம எப்படி சாப்பிடலாம்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம இந்த விரதத்துல மூணு வேளையும் நல்லா வெஜ் சாப்பாடு சாப்பிட்டே நீங்க விரதமா இருக்கலாம். டோட்டலா நான்வெஜ்ஜை மட்டும் இந்த இருபத்தோரு நாளும் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டா ரொம்பவே நல்லது. வீட்டுல நான்வெஜ் சமைக்காம சாப்பிடலாம இருந்தாவே விரதமா இருந்த கணக்கு தான் வரும். அப்புறம் நம்ம வந்து முருகருக்காக விரதம் இருக்கோம், ஒருவேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா அது நம்மளோட இஷ்டம் தான். அப்படி நம்ம டேப்லெட்ல எதுவுமே சாப்பிடலாம இருக்கோம், நம்ம ஹெல்த்தியா இருக்கோம், நம்மளால பசியெல்லாம் தாங்க முடியும்னா ஒரு வேளை சாப்பாடை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்றது அது நம்மளோட இஷ்டம் தான். எங்குமே சொல்லல நீங்க பட்டினியா இருந்துதான் விரதம் இருக்கணும்னு சொல்லி. நம்மளால முடிஞ்ச இது மட்டும் செஞ்சா போதும். வீட்டுல வீட்டுல நான்வெஜ் சமைக்காம சாப்பிடலாம இருந்தாவே போதும். இப்ப நீங்க விரதமா இருக்கீங்க, வீட்டுல யாருமே விரதம் இல்ல, அவங்க நான்வெஜ் வீட்டுல சமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா தாராளமா சமைக்கட்டும். அவங்க சமைக்க கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது.
ஏன்னா விரதமா இருக்கும்போது யார் மனசையும் எதுக்காகவும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி நீங்க விரதமா இருக்கீங்க, உங்களுக்காக அவங்க வந்து நான்வெஜ் வந்து வீட்டுல சமைக்காம இருக்காங்கன்னா ரொம்பவே நல்லது. இல்லைன்னா இந்த இருபத்தொரு நாளுக்கு நான் அவங்க வெளியே கூட வாங்கி சாப்பிட்டுக்கிட்டா ரொம்ப நல்லது. யாருக்கு எப்படி வந்து கம்ஃபர்டபுளா இருக்கோ அப்படி பண்ணிக்கிட்டோம். ஆனா நீங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா எதுக்காக ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்புறம் இந்த இருபத்தொரு நாள் விரதமா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபைவ் டேஸ் வந்துச்சுன்னா நீங்க அந்த ஃபைவ் டேஸ்லயும் விரதமா இருங்க. விரதத்தை ஸ்கிப் பண்ணாதீங்க. பூஜை அறைக்கு போகக்கூடாது, விளக்கு தான் ஏத்தக்கூடாது. மத்தபடி நாம பூஜை அறையில இருந்து தூரமா உட்காந்து கந்த சஷ்டி படிக்கலாம், வேல்மாராயணன் படிக்கலாம். நீங்க முருகருக்காக வந்து எந்த புக்கு நீங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த புக்கு எல்லாமே நீங்க படிக்கலாம், எதுவுமே தப்பு இல்லை. அப்புறம் இந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தொரு நாளும் நாம மாலை போட்டு கூட விரதமா இருக்கலாம், மாலை போடலாமும் நாம விரதமா இருக்கலாம். அப்படி விரதமா நீங்க மாலை போட்டு நீங்க விரதமா இருக்கீங்க, அந்த டைம்ல ஃபைவ் டேஸ் வந்ததுன்னா அந்த ஃபைவ் டேஸ்லயும் அந்த மாலையை கழட்டாதீங்க. ஏன்னா ஒருக்கா நம்ம மாலை போட்டுட்டோம்னா விரதம் முடியிற வரைக்கும் அந்த மாலையை நாம கழட்டக்கூடாது. எதுவுமே தப்பு இல்லைங்க. பூஜை அறைக்கு போகக்கூடாது, விளக்கு ஏற்றக்கூடாது. மற்றபடி நம்ம மனதார நாம முருகருக்கு எந்த புக்கு படிச்சாலும் அவங்களுக்கு போய் அது சேரும். அதே மாதிரி நம்ம வேண்டுதலும் நிறைவேறும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு. இந்த இருபத்தோரு நாள் நம்ம விரதம் வைக்கிறதுல இன்னும் ஏதாவது டவுட் இருந்தா கூட நீங்க கமெண்ட் பண்ணி நீங்க கேட்கலாம். கண்டிப்பா முருகர் துணை என்னைக்குமே எப்பவுமே எல்லாருக்கூடயும் இருக்கும். Bye bye.